الحمد لله وكفى وعلى عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: إذ أوى الفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. وقال نبينا صلى الله عليه وسلم: المؤمن القوي أحب إلى الله من المؤمن الضعيف. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. சங்கைக்குரியவர்களே, நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் ரோம் நாட்டிலே கிறிஸ்துவ மதத்தை நம்பிய ஒரு கூட்டம் இருந்தது. காலப்போக்கிலே அல்லாமா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த செய்தியை சொல்லுகிறார்கள். அந்த ரோம் நாடு ஒரு மன்னனுக்கு கீழே கைப்பற்றப்பட்டது. அவன் சிலை வணக்கம் புரியக்கூடியவன். தான் மாத்திரமல்லாமல் அந்த மக்களையும் சிலை வணக்கம் செய்யும்படி நிர்பந்தித்தான். பொதுவாகவே ஒரு நாட்டை வெற்றி கொள்ளக்கூடிய மன்னர்கள் அவர்களின் மனம் போன போக்கில் அந்த நாட்டை வழிநடத்துவது உலக வரலாறு இல்லையா? அப்ப ரோம் நாட்டு மக்களை சிலை வணக்கத்தின் மீதும் அநாகரிகங்களின் மீதும் தவறான கலாச்சாரங்களை மக்களுக்கிடையே கொண்டு வருவதில் அவன் சட்டம் போடுகிறான், திணிக்கிறான். ஆனா அதுலேயும் கூட ஏற்கனவே ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மார்க்கத்தை தெரிந்த ஒரு 7 வாலிபர்கள் இந்த சிலை வணக்கத்தை விட்டு தள்ளி நிற்கிறார்கள். வெளியே பார்க்கும்போது சாதாரணமா இருக்கிறாங்க, ரகசியமாக அல்லாஹ்வை சொல்கிறார்கள். வெளியில் அவர்கள் தங்களை உண்மையான ஏகத்துவவாதிகளாக, இறை நம்பிக்கையாளர்களாக அவர்கள் காட்டிக் கொள்வதில்லை. ஏன்? இப்படிப்பட்ட அரசனுக்கு எப்படி வெளியே காட்டிக்க முடியும்? ஆனால் தங்களை அவர்கள் அடையாளப்படுத்தாமல் ரகசியமாகவே இருந்தார்கள். அல்லாஹுடைய ஏற்பாடு, அவர்கள் வெளிப்படுகிறார்கள். இவர்களை பற்றி செய்தி அரசனுக்கு போகுது. நீங்கள்லாம் சிலையை வணங்கணும்னு சொல்றீங்க, ஆடு அறுக்கணும்னு சொல்றீங்க, பலி கொடுக்கணும்னு சொல்றீங்க. ஆனா அந்த 7 பசங்க அப்படியே தான் இருக்காங்க. நீங்க சொல்ற எதையுமே அவங்க செய்யறது, உங்க கடவுளை ஏற்றுக்கவே மாட்டாங்களாம் என்று மன்னனிடத்தில் செய்தி போகிறது. இப்போ இந்த 7 வாலிபர்களுக்கு அச்சுறுத்தல், உயிருக்கு அச்சுறுத்தல், உடலுக்கு அச்சுறுத்தல், வாழ்க்கையே கேள்வி. ஏன்னா மன்னன் சொன்னபடி கேட்டாதான் மண்ணில் வாழ முடியும்.
மன்னன் சொல் பேச்சு கேட்காதவர்கள் மண்ணுக்கு கீழே தான் போகணும். இதுதான் வம்பர்களுடைய வரலாறு. இவர்கள் என்ன செய்வது? 7 வாலிபர்களும் ஒன்று சேர்கிறார்கள். ஊரை விட்டு அப்படியே வெளியே போறாங்க. ஒரு குகை வருகிறது. அந்த குகைக்கு முன்னால நின்று துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், அந்த முஸ்லீமா வாழணும்னு நினைக்கிறோம், ஏகத்துவத்தோட வாழணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த அரசன், இந்த மக்கள் எங்களை நிர்பந்திக்கிறார்கள். எங்க சக்திக்கு முடிந்தவரை நாங்கள் முயற்சி செய்துவிட்டோம். இறைவா, இதற்கு மேல் நாங்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று நீயே வழிகாட்டு. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், அந்த குகைக்கு முன்னால் வந்து நின்று ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மா, அந்த 7 வாலிபர்களும் இறைவா உன்னிடமிருந்து எங்களுக்கு ஒரு அருள் வந்து சேர வேண்டும். அது மாத்திரமல்ல, ஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா, எங்களுக்கு ஒரு கைட்லைன், எங்க சக்திக்கு உட்பட்ட அளவுக்கு நாங்கள் முயற்சி பண்ணி இதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியல, நீ தான் எங்களை வழிநடத்த வேண்டும் என்று குகைக்குள் வந்தார்கள். இப்போ ஆச்சரியமான வரலாறு இங்கே காத்திருக்கிறது. குகைக்குள் வந்தவர்கள் 7 பேர். குர்ஆனிலிருந்து 7 பேரோடு ஒரு நாயும் வந்தது. எத்தனை பேர் வந்தார்கள்? 4 என்று சொல்கிறார்கள், 5 என்று சொல்கிறார்கள், 7 என்று சொல்கிறார்கள். உண்மையான எண்ணிக்கையை அல்லாஹ்வே அறிந்தவர். குர்ஆன் கடைசியாக 7 என்றதால் நான் சொல்லுகிறேன் 7 என்று சொல்கிறேன். 7 நபர்கள் குகைக்குள் வந்தார்கள். இப்ப அரசன் தேடுகிறான், மக்கள் தேடுகிறார்கள். அந்த 7 பேர் எங்கேன்னே தெரியல. கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த வாலிபர்கள் ஏகத்துவத்தோடு வாழணும்னு ஆசைப்பட்டாங்க, ஒழுக்கமா வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. இந்த அநாகரிகமான கலாச்சாரங்களுக்கு வேண்டாம் எப்ப வெறுத்து அவர்கள் குகை நோக்கி வந்து, ஒரு குகை தான், தண்ணி இல்லை, காற்று இல்லை, வசிப்பதற்குண்டான இடம் இல்லை, அவர்கள் தங்கினார்கள். அல்லாஹ் சொல்கிறான், 309 வருடங்கள் அங்கே அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். வந்தவங்க படுத்தாங்க இல்லையா? அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், நாம் அவர்களுக்கு அப்படி ஒரு உறக்கத்தை கொடுப்போம். எவ்வளவு தூங்கினாங்க? 309 வருஷம். எந்த அளவுக்குன்னா, யாரெல்லாம் இவர்களை எதிர்த்தார்களோ, நோய்த்தார்களோ, தவறு பேசினார்களோ, நிர்பந்தித்தார்களோ, அந்த அரசரும் மூத்தா போயிட்டான், அந்த மக்களும் மாறிட்டாங்க. இப்பொழுது மக்களுக்கு மத்தியில் இஸ்லாமிய கலாச்சாரம் வந்துவிட்டது. அல்லாஹ் சொல்லுகிறான், 309 வருடம் அவர்கள் தூங்கியிருக்கிறார்கள். குர்ஆனில் சொல்லப்படுகிறது, முகல்லிபுஹும் தாத்த யமீன் வதாத்த ஷிமால். உங்களுக்கு தெரியும், மண்ணுல ஒரு பொருள் கிடந்துச்சுன்னா கொஞ்ச நாள் நல்லா இருக்கும். அப்படியே இருந்தா மண்ணு அந்த பொருளை தின்னும். ஒரு பொருள் மண்ணுல ஒரே மாதிரி இருந்தா என்ன செஞ்சுங்க, அந்த மண் அந்த பொருளை தின்னும். இவர்கள் படுக்கிறார்கள், கொஞ்ச நேரம் அல்லாஹ் அப்படியே பரட்டுறான் வலது பக்கமா, கொஞ்ச நாள் பிறகு இந்த இடது பக்கமா பரட்டுறான். ஏன்? மண்ணோடு மண்ணாக இருக்கக்கூடிய மனிதனை, அந்த உடலை மண் தின்றுவிடக் கூடாது என்பதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை 309 வருடம் அவர்களுக்கு தேவையான காற்று உள்ளே இருந்தது.
அவர்களுக்கு தேவையான உணவை அல்லாஹ் உடலிலேயே தந்தான். அப்படி ஒரு உறக்கம் சங்கைக்குரியவர்களே, அவர்கள் உயிரோடு 300 வருஷத்துக்கு பிறகு எழுந்தார்கள் குர்ஆன் சொல்லுகிறது. இதிலே நமக்கும் பல பாடங்கள் இருப்பது, குறிப்பாக இந்த இளைஞர்கள் என்ன ஒரு அநாகரிகமான கலாச்சாரத்தை அன்றைக்கு வெறுத்தார்கள் இல்லையா இளைஞர்கள், அதைத்தான் அந்த பாராட்டு. பொதுவாகவே இளைஞர்களுக்கு ஒரு வேகம், ஒரு ஆசை, ஒரு சபலம் என்ன, நம்ம அதை செஞ்சு பார்த்தா நல்லா இருக்குமே, இங்க டான்ஸ் ஆடுறாங்க அதை கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்குமே, நம்மளும் அவங்க மாதிரி முடி வச்சா நல்லா இருக்குமே, நாமளும் அவங்க மாதிரி கையில எப்படி ஒரு பாட்டில் வச்சு நின்னா நல்லா இருக்குமே, ஒரு சபலம் யதார்த்தமாக இளைஞர்களுக்கு இருப்பது சகஜம். நான் எல்லாரையும் சொல்லல, இளைஞர்களில் சிலர்கள் அப்படி இருக்கிறார்கள். இப்போ அல்லாஹ் இந்த 7 இளைஞர்களை பாராட்டுகிறான். அவர்கள் எதை வெறுத்தார்கள்? அநாகரிகமான கலாச்சாரம் எங்களுக்கு வேண்டாம், இந்த சிலை வணக்கம் எங்களுக்கு வேண்டாம், ஆண்கள் பெண்கள்னா ஒண்ணு கலந்து நின்று இருக்கிறது அருவருப்பா இருக்கு. ஏக இறைவன் ஒருவன், அவனை கொல்லணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா என்கிற தேட்டல் துடிப்பு, அதில் கடைசி வரை வந்தார்கள். என்னாச்சு? மன்னனை கூட எதிர்க்க துணிந்தார்கள். இளைஞர்களே, பொதுவா இளைஞர்கள் ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாங்கன்னா அதுல அவங்க ஃபைட் பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க இல்லையா? மார்க்கம் சொல்லுகிறது, உங்கள் வீரம், உங்கள் அறிவு, உங்கள் உழைப்பு நன்மைக்கானதாக இருக்கும், அது சத்தியத்திற்கானதாக இருக்கிறது. நீங்களும் சிறப்பாக இருப்பீர்கள், உங்களுக்கு பின்னால் வரக்கூடியவர்களுக்கு அது நல்ல ஒரு வழியை காட்டும் என்று கஹ்ஃபுவாசிகள், குகைவாசிகளுடைய சம்பவத்திலே அல்லாஹ் உணர்த்துகிறான். ஏன் அல்லாஹ் ஒரு பழக்கம் 300 வருஷம் அல்லாஹ் ஏங்க இவங்க அவ்வளவு ஸ்பெஷலா? உண்மைதான். எப்ப நான் அல்லாஹ்வின் பக்கம் மீள்கிறேன் என்று வந்தார்களோ, எனக்கு ஏகத்துவம் தான் வேணும், இறையச்சம் தான் வேண்டும், தவறான வாழ்க்கை வேண்டாம் என்று இவர்கள் பெறப்பட்டு வந்தார்களோ, இவர்கள் சக்திக்கு மீறிய அரசனை அல்லாஹ் பாதுகாத்தார் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அல்லாஹ்வை நோக்கி ஒரு அடி நடந்து வந்தார், அல்லாஹ் தஆலா இவர்களை நோக்கி 2 அடி வருவான். யார் அல்லாஹ்வை நோக்கி நடந்து வருவார்களோ அல்லாஹ் இவர்களை நோக்கி ஓடி வருவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னங்க அர்த்தம்? நான் இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய உண்மையை தேடுகிறேன் என்று சத்தியத்தின் பக்கம் போகிற போது இந்த உலகத்துல எவ்வளவு வம்பர்கள் வந்தாலும் அல்லாஹ்வால் அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்று வரலாறு. அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எவ்வளவு பெரிய மனிதர், அவனும் வாலிபர் தான். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நம்மளும் கிட்ட பேசுறான். இதே பிரச்சனை, இதே நிகழ்வு, மனிதர்கள் தான் வேற. இவன் சொல்றான், எப்ப நான் தான் கடவுள் ஏத்துக்க, அல்லது நான் சொல்றதான் கடவுள் ஏத்துக்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீயும் கடவுள் இல்லை, நீ சொல்லக்கூடிய கடவுள் இல்லை. சரி, என்ன உன் கடவுளுக்கான டெபினேஷன் என்ன? உன்னுடைய கடவுளுக்கான அறிமுகம் என்ன? இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய கடவுள் ஒருவன் உயிரை கொடுப்பான், உயிரை எடுப்பான். உடனே நம்ரூது சொன்னான், அவ்வளவுதானே, ரெண்டு பேரை கூப்பிடு. ரெண்டு பேரை கூப்பிட்டான். உன்னுடைய தண்டனையை நான் ரத்து பண்ணிட்டேன், உனக்கு இருந்த தூக்கு தண்டனையை நான் ரத்து பண்ணிட்டேன், போ, நீ படைச்சு போ. இன்னொருத்தனை பார்த்து சொன்னான், உனக்கு தூக்கு தண்டனை நான் தரேன், தூக்குல போடுங்க. இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட நம்ரூது கேட்டானா, நான் இப்ப கடவுள் ஒத்துக்கிறியா? ஏன்னா உன் கண்ணு முன்னாலே ஒருத்தருக்கு உயிரை கொடுத்துருக்கு, அவன் விடுதலை பண்ணிட்டேன். இன்னொருத்தருக்கு உயிரை எடுத்துருக்கேன், தூக்கு தண்டனை கொடுத்தாச்சு, இப்ப என்னையும் கடவுளை எடுத்துக் கொடுக்கிறாயா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, இந்த முட்டாளுக்கு இப்படியெல்லாம் சொன்னா விளங்காது, இப்படி சொன்னா விளங்காது. உடனே அடுத்து சொன்னாங்க, எப்பா என்னோட இறைவன் இன்னல்லாஹ் யஅதி பிஷம்சி மினல் மஷ்ரிக் ஃபஅத்தி பிஹா மினல் மக்ரிப். நான் சொல்லக்கூடிய இறைவன் கிழக்கிலிருந்து சூரியனை உதவி செய்கிறான், நீ இறைவன் என்று சொன்னால் ஃபஅத்தி பிஹா மினல் மக்ரிப், மேற்கிலிருந்து கொண்டு வா பார்க்கலாம். முடியுமா? முடியாது இல்லையா? பகுதியில் அல்லதி அந்த நம்முடைய வாயடைத்து போனான் வந்து என்ன புரியுறது? நம்முடைய போன்ற ஒரு வம்பனுக்கு முன்னால, ஒரு அநியாயக்கார அரசனுக்கு முன்னால நின்று பேசுறதுக்கு ஒரு தைரியம், ஒரு தெளிவு இல்லை, ஒரு உறுதி வேண்டும். இந்த மூன்றுமே நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்றைக்கு வாலிபராக இருந்தார்கள், அவர்களுக்கு இருந்தது அல்லாஹ் சொல்றான். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாலிபர்களிடத்திலே அப்படிப்பட்ட திறமை, தெளிவு, உறுதி எல்லாமே இருக்கு. ஆனால் அது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், லாக்கரில் பூட்டப்பட்ட வைரங்களை போல் இருக்கு. யாருக்கும் பயன் இல்லை. நான் வருத்தத்தோடு சொல்கிறேன், அவர்களுக்கும் பயன் இல்லை, அவர்களை சார்ந்தவர்களுக்கும் பயன் இல்லை, சமூகத்திற்கும் பயன் இல்லை. அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய ஆற்றல், திறமை, அறிவு எனக்கும் பயன்படணும், என்னுடைய சமூகத்துக்கும் பயன்படணும். வாழ்ந்த இவர் மாதிரி வாழுங்க என்று அடுத்து வரக்கூடியவர்கள் நம்ம பார்த்து சொல்லலாம். ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, வாழ்நாள் முழுவதும் அவர்கள் அவ்வளவு அப்படிப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி, வாலிபர் தான். இந்த பெண்கள் வர்ற இடத்துல நின்றுட்டு எப்பங்க? தொழுகை அல்லாத நேரம், தொழுகை நேரத்தில் இல்லை, தொழுகை அல்லாத நேரம். ஆனால் பெண்கள் வர்றதுக்கான பாதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பார்க்கறாங்க. பெண்கள் வர்ற வழியில இப்ப பெண்கள் வரல, ஆனா நின்றுட்டு இருக்காங்க. அவங்க சொன்னாங்க, இது பெண்கள் மட்டும் பயன்படுத்தினா நல்லா இருக்கும், இந்த பாதையை ஆண்களும் பயன்படுத்தக்கூடிய கலாச்சாரத்தை உண்டாக்கக்கூடாது என்கிற அடிப்படையில் லவ் தரக்க ஹாதல் பாத நிசா, இந்த வழி பெண்களுக்கான வழி, இது பெண்கள் மட்டும் வந்துட்டு போற மாதிரி விட்டா நல்லா இருக்கும், இவ்வளவுதான் சொன்னாங்க. அதற்கு பிறகு இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த வாசலுக்கு வரவே இல்லை.
அவருடைய மாணவர் நாபி சொல்லுகிறார், நம் எதிர்ப்பு இப்னு உமர் ஹத்தா மாத்த, அவர் மௌத்தா போற வரைக்கும் அந்த வாசனை பக்கம் வரவே இல்லை. எவ்வளவு ரோஷம்! இன்னைக்கு அந்த ரோஷம் மட்டும் இருக்கா? இருக்கு. ஆனா எதுல பயன்படுத்துறாங்கன்னு கேள்வி. வாலிபரை பத்தி ஏதாவது சொல்லிருங்க, அவ்வளவு கோபம் இருக்கு, அவ்வளவு ரோஷம் இருக்கு, சாதிச்சு காட்டுறோம். நான் சொல்லுகிறேன், அது நல்ல விஷயத்திலேயே இருக்கக்கூடாது. ஹலாலாகத்தான் வியாபாரம் பண்ணணும், ஏன் முடிவு செய்யக்கூடாது? அந்நிய பெண்களை பார்க்கவே மாட்டேன்னு ஒரு வாலிபர் முடிவெடுத்து விட்டால் அவர் வெற்றி பெற்று விட்டார். என்னுடைய கண்களை தவறான இடத்தில் நான் பயன்படுத்த மாட்டேன்னு ஒரு வாலிபர் முடிவெடுத்தால் என்ன, அவர் பாவத்தின் பக்கம் போவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஏன் அப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு அதுலதான் நிறைய பிரச்சனையே இருக்கு இல்லையா? காலேஜ் பசங்க உட்காந்து 10 நிமிஷம் பேசினா 11ஆவது நிமிஷம் கேட்கற கேள்வி, கேர்ள் ஃப்ரெண்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்போ ஒரு புதுசா உங்களுக்கு தெரியும், எனக்கு தான் அது புதுசு. முதல்லலாம் பாய் ஃப்ரெண்ட், கேர்ள் ஃப்ரெண்ட். இப்ப பெஸ்டி ஒன்று வந்துருக்கு தெரியுமா? பெஸ்டி அப்படின்னு என்னங்க? நண்பனுக்கு மேல, காதலனுக்கு கீழே. பெண்கள்ல பெஸ்டின்னு இருக்காங்க. அந்த பெண்ணுக்கு என்ன அர்த்தம்? தோழிக்கு மேல, காதலிக்கு கீழே. இந்த கூகுள்ல சர்ச் பண்ணி பாருங்க. எனக்கு இது புதுசு, ஆச்சரியமாக இருக்கு. என்ன ஆச்சரியம் தெரியுமா? உலகம் எப்படியோ போயிட்டு, அதை பத்தி நான் கவலைப்படல. என்னுடைய சமூகத்து இளைஞர்கள் அங்கே இருக்கிறார்கள், என் சமூகத்து இளம்பெண்கள் இங்கே இருக்கிறார்கள். இந்த வார்த்தை எப்படி கவருது பாருங்க. யாருங்க இது? முதல்ல ஃப்ரெண்டுன்னு, இப்பெல்லாம் பெஸ்டி. நான் சொல்ல ரொம்ப கெட்ட வார்த்தை இல்லை, அது தவறான பதப்பிரயோகம். இஸ்லாமிய மார்க்கத்துல நெறி ஒழுக்கம் தவறிய எந்த நட்பும் எந்த தொடர்பும் நட்பல்ல, அது நல்ல தொடர்பு அல்ல, அது சாபத்திற்குரிய. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அது சொல்லலாம் போயிட்டே இருக்கோம், திடீர்னு ஒரு பொண்ணை பார்க்கணும், எதிரில ரோட்ல பார்க்கலாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எப்பா அமரனி அந்த சரிப்பா சரி, அப்படி பார்த்துட்டா டக்குன்னு பார்வை திருப்பி போயிடலாம். ரோட்ல போறோம், திடீர்னு ஒரு யாரோ பார்க்கறோம், பார்வை திருப்பிக்க. என்ன அர்த்தம்? ஒரு முறை பார்த்துட்டீங்க, அடுத்த முறை பார்க்காதீங்க. ஒரு முறை பார்த்தாச்சுன்னா அடுத்த முறை பார்க்காதீங்க. முதல் முறை தெரியாமல் நடந்து விட்டது அல்லது எதேச்சையாக நடந்து விட்டது, அடுத்த முறை பார்க்கக்கூடாது. அப்ப முதல் பார்வை நமக்கு அனுமதி, இரண்டாவது பார்வை அது தடுக்கப்பட்டது. இரண்டாவது பார்வை பார்க்க தொடங்கிட்டோம்னா நாம் சைத்தானுடைய வழிக்குள்ள போயிடணும். ஆண்களுக்கு இதுதான் சட்டம், பெண்களுக்கு இதுதான் சட்டம். இன்றைக்கு இளைஞர்கள் யாருமே பார்ப்பதில்லை, இளம்பெண்கள் யாருமே பார்ப்பதில்லை, எல்லாம் சேட்டிங்ல வந்துட்டாங்க.
யாருமே என்ன செய்யறது இல்லைங்க, ஃபேஸ் டு ஃபேஸ் யாருமே பார்க்கறது இல்லை. உங்களுக்கு தெரியுமா? யாருமே எல்லாம் ஃபேஸ்புக்கும் வந்துட்டாங்க, எல்லாமே ட்விட்டருக்கு வந்துட்டாங்க, எல்லாமே சேட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப நாங்க பார்க்கறது இல்லையே. நீங்க கேட்கலாம், இங்கேயும் உங்களுக்கு மார்க்க சட்டம் சொல்கிறது, ஒரு அந்நிய ஆணோடு அந்நிய பெண் சேட் செய்வதும் தவறுதான். நீங்க அவங்களோட இணையதளங்கள்ல டச்சில் இருப்பதும் தடுக்கப்பட்டதுதான், ஹராம் தான். ஏன்? அது நிச்சயமாக நல்ல தொடர்புக்கு வழிவகுக்காது. அப்போ இளைஞர்களாக நமக்கு ஒரு ரோஷம் வேணும். என்ன ரோஷம்னா, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எப்படி இருந்தார்கள்? பெண்கள் இருக்கக்கூடிய பகுதிக்கு நான் வரவே மாட்டேன், என்னுடைய பாதைகள் அங்கே செல்லாது என்று இருந்தார்கள் இல்லையா? அப்படி ஒரு ரோஷம் வேண்டும். யார் அப்படி இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு ஈமானுடைய சுவையை தருவான், இபாதத்துடைய சுவையை தருவான். தொழுகையில் அவர்களுக்கு அவ்வளவு லைஃபாக இருப்பார்கள். இன்னைக்குரியவர்களே, மார்க்க விஷயங்களில் அவர்கள் அவ்வளவு ஈடுபாடோடு இருப்பார்கள். யாரை போல? இதோ இந்த 7 நபர்களை போல, 7 வாலிபர்கள் கஹ்ஃபுடைய அந்த குகையில தங்கியிருந்தார்கள். 7 வாலிபர்கள். அவர்களுக்கு வெளியே இருக்கக்கூடிய ஆடல் பாடல் கச்சேரியை விட அல்லாஹ் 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 என்று ஓரமாக ஒதுங்கி தனியாக இருப்பது இன்பமாக இருந்தது. அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹ் தஆலா நம்முடைய இளைஞர்களுக்கு தருவானாக அப்படின்னு சொல்லுகிறாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கியாமத்து நாள்ல 7 பேர் அர்ஷுடைய நிழல்ல இருப்பாங்க. எல்லாம் ஒரே வெயிலா இருக்கும், அங்க மட்டும்தான் நிழல். அதுல ஒரு நபர் ஷாபுன் நஷஅ ஃபீ இபாதத்தில்லாஹ், அவர் வாலிபர். வாலிபராக இருக்கிற போது வணக்க வழிபாடுகளில் தன்னுடைய வாலிபத்தை கழித்திருப்பார். அவருக்கு அர்ஷுடைய நிழலை அல்லாஹ் இடம் தருகிறான் என்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, 2 செய்தி நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, என்னுடைய வாலிபம் சரியான பாதையில் செல்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும். இரண்டாவது, பாவமான விஷயங்கள்ல தெரிஞ்சு கூட போயிடக்கூடாது. அப்படின்னு தெரியாமல் நடந்து விட்டால் உடனடியாக பாவம் இருக்காது. இது சொல்வதற்கு சாதாரணமாக இருக்கிறது, ஆனால் இது நிறைய விஷயங்களை கவனிக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு என்ன இளைஞர்கள்ட்ட ட்ரெண்ட்னா, ஒரு தவறு செய்வது மாத்திரமல்லாமல் அந்த தவறை தன்னுடைய நண்பர்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறார்கள். தப்பு செஞ்சதே தப்பு, அதை ஃப்ரெண்டுகள்ட்ட என்ன செய்யறாங்க, பரிமாறாங்க. இது எவ்வளவு அசிங்கம், இது நல்லதா? இது ஒரு பாவத்தை செய்ததே பாவம், அந்த பாவத்தை எப்படியெல்லாம் இது செஞ்சேன்னு மற்றவங்களுக்கு விலாவரியா விளக்குறார். கண்ணியத்திற்குரியவர்களே, நான் இளைஞரை காயாக சொல்லி முடிக்கிறேன். இவர் இப்படி செய்கிற போது அல்லாஹ் சொல்வானா, இவன் பாவத்தை நானே மறைச்சு மன்னிச்செல்லாம் பார்த்தேன், ஆனா இவனே 4 பேருக்கு சொன்னதுனால அந்த 4 நபர்களும் என்னுடைய பாவத்துக்கு சாட்சிகளாகி விட்டார்கள், வேற வழியே இல்லை, இவன் தண்டனைக்குரியவனாக ஆகிறான். இதாவது பரவாயில்ல. சில பேர் கொஞ்சம் அதிக வயசான, நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும் போது எப்படி இருந்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லுங்க.
நம்முடைய இளமையில நாம் நல்ல விஷயங்களை செய்திருந்தால் சொல்லலாம். நாங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது மதரசாவில உட்கார்ந்து ஒரு போவோம் போவோம் அப்படின்னு சொல்லுங்க, நல்ல விஷயம். நாங்க வந்து அப்படி இப்படின்னு சொல்லுவோம், அது நல்ல விஷயம். எது நன்மையை பிறருக்கு சொல்லிக் கொடுக்குமோ ஊக்குவிக்குமோ அதை சொல்லலாம். பாவமான விஷயத்தை பேசக்கூடாது, அது பெருமையா பேசுறது பெரிய குற்றம். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கினார்கள் என்றால், பாவிகள் இருந்தார்கள், தவறு செய்கிற வாலிபர்கள் இருந்தார்கள், நபி அவர்கள் பக்குவப்படுத்தினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு வெளியில நிற்கிறாங்க. கவாத்து இப்னு ஜுபைர் ஒரு சஹாபி, அவர் இஸ்லாத்துக்கு முன்னால அப்படி நிற்கிறார். அவருடைய பழக்கம் என்னன்னா, மதீனாவுக்கு வெளியில நின்னுட்டு இந்த போற ஒட்டகத்துல இந்த பெண்கள் வருவாங்க இல்லையா, அவன்கிட்ட அந்த லிஃப்ட் கேட்டாங்க, என் ஒட்டகம் இங்கே தொலைஞ்சு போச்சு, அதனால எனக்கு லிஃப்ட் கொடுங்க அப்படின்னு அந்த பெண்களோட உட்கார்ந்து போவாங்க. நபி அவர்கள் பார்த்து விட்டாரு. அவர் இஸ்லாத்திற்குள்ள வர்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காட்சி ஞாபகத்துக்கு வரும். யா கவாத்தி மா கால பஐரக ஷாரி, என்ன கவாத்திமே இப்ப ஒட்டகமெல்லாம் அடிக்கடி ஓடுதான், ஒட்டகமெல்லாம் அடிக்கடி ஓடுதான். அவர் புரிஞ்சுட்டாரு. என்ன சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, கையதகு இஸ்லாம் யார் சொல்லலாம் இல்ல, இஸ்லாம் ஆன பிறகு அந்த இஸ்லாம் ஒட்டகத்தை கட்டி போட்டு விட்டது. இப்பெல்லாம் அப்படி பண்றது இல்லை, எப்ப நான் முஸ்லீம் ஆயிட்டனோ இப்ப அந்த மாதிரியான விஷயங்கள்ல சபலங்கள்ல லோலாங்கள்ல நான் ஈடுபடுறது இல்லை என்று அவர் பதிவு செய்த செய்தி வரலாறுகளில் இருக்கிறது. இது ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், வாலிபர்கள் இதை பெருமையாக நினைக்கிறார். ஒரு வார்த்தை, இப்ப செய்யாட்டி எப்ப செய்ய, அப்படி சொல்றவங்க ஒரு கொலாக ஒரு அற அறிஞர்கள். ஏன்னா அவன் தான் சைத்தான், நம்ம கூட இருக்கக்கூடிய பெரிய சைத்தான் யாருதாங்க, அவன் தான். இப்ப செய்யாட்டி எப்ப செய்யணுங்கிற வார்த்தை இருக்கிறது. நம்ம எங்கே கொண்டு வந்து நிறுத்துகிறதுனா, அல்லாஹும் ரசூலும் நமக்கு கற்றுக் கொடுத்த செல்ஃப் டிசிப்ளின், சுய ஒழுக்கம், இஸ்லாத்தினுடைய கட்டுப்பாடு எல்லாத்தையும் தகர்த்துட்டு கொண்டு போய் அந்த பாவத்தின் வாசல்ல நிறுத்துற இவன் தான் நமக்கு நண்பனா. சங்கைக்குரியவர்களே, அந்த வார்த்தை நம்மை மிகவும் தளர்த்துகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட இளைஞர்களை உருவாக்குனாங்க. ஒரே ஒரு வாலிபர், 22 வயசு வாலிபர் முஆத் பின் ஜபல் இருந்தார். யமனுக்கு போனார்கள். யமன் மொத்தமும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். அவர் போகும்போது மது இருந்தது, சூது இருந்தது, திருடு இருந்தது, ஏழ்மை இருந்தது. போனது பிறகு கவர்னரா போனார். மது இல்லை, சூது இல்லை, ஏழ்மை இல்லை, எல்லாம் தன்னிறைவான வாழ்க்கை.
அந்த இளைஞர்களை தான் இஸ்லாம் உருவாக்கி இருக்கிறது. அப்துல்லா பின் மசூத் ரலியல்லாஹு ஈரானுக்கு வருகிறார். ஒரு வாலிபர் எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கினார். மதீனாவில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வாலிபர். அதாவது ஒரு மனிதர்கள் ஒரு பெரிய மாகாணத்தை கட்டி ஆளக்கூடிய அளவுக்கு இஸ்லாம் அந்த வாலிபர்களை உருவாக்கி இருக்கிறது. இன்னைக்கு நம்ம நிறைய வாலிபர்கள் இருக்கிறார். குறிப்பா இந்தியாவில ஜப்பானுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய பாப்புலேஷன்ல இந்தியாவினுடைய மக்கள் தொகை அதிகம். அதிகம் குறிப்பாக இளைஞர்கள் வாலிபர்கள் இருப்பது அதிகம் என்று ஒரு கணக்கெடுப்பு இருக்கிறது. இருந்து என்ன செய்ய, வாலிபர்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறார்களே, மது, போதை, கஞ்சா, அபின், கதா, அப்படி இப்படி என்பதாக சிக்கிக் கொண்டிருக்கிறார்களே, எப்படி அதை அந்த பிள்ளைகளை அங்கிருந்து மீட்டுறது? நம்முடைய சமூகத்து பிள்ளைகளும் அவர்களோடு இருந்தால கலந்திருக்கிறார்களே, வருத்தமாக இருக்கிறது, வருத்தமாக இருக்கிறது. நமக்கு தெரியறதே இல்லை. நீங்க நடந்து போகும்போது பாருங்க, நான் வாக்கிங் போகும்போது பார்த்தீங்கன்னு சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும் கேட்கக்கூடாது. இந்த சின்னதா ஒரு பொட்டலம் கீழே கிடக்குங்க, இப்பெல்லாம் சின்னதா ஒரு பொட்டலம். நான் ஒருத்தன்ட்ட கேட்டேன், என்னப்பா நிறைய இடத்துல இது இருக்கே. அவர் சொல்றாரு, இது ஒரு போதை வஸ்து, யார் கண்ணுக்கு தெரியும் எங்க வேணா வச்சுக்கோங்க, தான் இருக்கு. அது ஒரு விதமான ஒரு மந்தமான சூழல், மயக்கமான உலகத்துக்கு அந்த இளைஞர்களை கொண்டு செல்லுகிறது. இன்றைக்கு மிக சகஜமாக கிடைக்கிறது. நான் என்னமோ நினைச்சேன், அதை பார்க்கிற போதெல்லாம் நமக்கு வருத்தமாக இருக்கிறது. அன்னைக்குரியவர்களே, அப்படின்னா நம்முடைய சொத்து, செல்வம், படிப்பு, அறிவு, சொசைட்டி எல்லாமே இன்றைய கலாச்சாரத்தில் மூழ்கி போய்விட்டது. எந்த பலனும் இல்லை. பார்க்கறதுக்கு தான் இருக்கிறாங்க தவிர மனதும் உறுதி இல்லை, உடலும் உறுதி இல்லை. வாழ்ந்தா முஸ்லிமாக இஸ்லாமிய பற்றோடு வாழ்கின்ற உறுதியும் இல்லை. உடல் ரீதியாக இன்றைக்கு இளைஞர்கள் பலவீனமாக இருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், அல் முஃமினுல் கவி அஹப்பு இலல்லாஹ், பலமான முஸ்லிமே அல்லாஹ் பிரியப்படுகிறார். யாரை விட? பலகீனமான முஸ்லிமை விட. இன்றைக்கு நமக்கு உடல் பலமும் தேவை, உள்ள பலமும் தேவை. இன்றைக்கு நம்ம நோக்கி வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும், அசத்திய கொள்கைகளிலிருந்து எல்லா பிரச்சனைகளும் எதிர்கொள்வதற்கு நமக்கு உடல் பலம் மாத்திரம் பற்றாது, உள்ள பலமும் இல்லை. இந்த வாழ்க்கை அல்லாஹ் தான் கொடுத்தது, சோதனை அல்லாஹ் தான் கொடுத்தான். அந்த சோதனையை முடிப்பதற்கு, அந்த சோதனை எதிர்ப்பதற்கான ஆற்றலை அல்லாஹ்தான் தருவார் என்கிறார். மனதைரியத்தோடு வீரத்தோடு போராடக்கூடிய இளைஞர்களுக்கு இன்றைக்கு பஞ்சம். நிறைவாக திட்டமிட்டே இஸ்லாமிய சமூகத்தில், இஸ்லாமிய ஊர்களில், இஸ்லாமியர்களின் வழியாக இஸ்லாமியர்களுக்கு அபின் கஞ்சா போன்றது அதிகாரப்பூர்வமாக சப்ளை செய்யப்படுகிறது என்பதெல்லாம் நாம் கேள்விப்படுகிறோம். இதற்கு இப்ப இருக்கிற பாவிகளை கெடுத்த முடியாது, அடுத்த ஜெனரேஷனை கெடுத்தரலாம்.
இப்ப பள்ளிக்கு வந்துட்டு இருக்கிற தொழுகையாளிகளை இவங்க கெடுக்க முடியாது, இவங்க தெளிவா இருக்காங்க. ஆனா அடுத்த தலைமுறை உருவாகிறது நுணுக்கமாக உருவாக வேண்டும். அடுத்த தலைமுறை தெளிவாக இருக்கக்கூடாது, தடுமாற்றத்தோடு இருக்க வேண்டும் என்கிற பாசிச சக்திகள் செய்த சூழ்ச்சி இன்னைக்கு இஸ்லாமிய பல ஊர்கள்ல முஸ்லிம்களாலேயே இப்படிப்பட்ட சூழ்ச்சிகள் நடக்கும். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் அந்த 7 நபர்கள் கஹ்ஃபாசிகளைப் போல நம்முடைய இளைஞர்கள் மாறணும். பாவத்தின் மீது வெறுப்பு, அநாகரிகத்தின் மீது ஒரு அருவருப்பு, ஆண் பெண் கலப்பு, மது போதை போன்ற விஷயங்களில் விதமா அசூச நம்முடைய பிள்ளைகளுக்கு வரணும். அதை பார்த்தாலே ஒரு மலத்தை பார்ப்பதை போன்ற ஒரு அருவருப்பு நம்முடைய பிள்ளைகளுக்கு மனதில் வருகிற போது, இந்த உலகத்தை விட்டு நாம் மறைந்த பிறகு நல்ல பிள்ளைகளாக, நல்ல இளைஞர்களாக, நாளை நல்ல தலைவர்களாக, சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய சிறந்த முஸ்லிமான்களாக வருவார்கள் என்ற நாளில் அப்படிப்பட்ட ஒரு பெரிய முயற்சியை அல்லாஹ் நம்மை போன்ற பலவீனமானவர்களை கொண்டு செயல்படுத்துவானாக. வல்ல நாயன் நம்முடைய அடுத்த தலைமுறைகளை தெளிவானவர்களாக, தீர்க்கமானவர்களாக, இஸ்லாமிய பற்றும் பிடிப்பும் உள்ள இளைஞர்களாக ஆக்கி தருவானாக. கியாமத் நாள் வரை வரக்கூடிய நம்முடைய இளம் பெண்கள், இளைஞர்களை அல்லாஹ் தஆலா ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.